தேட்டரே எழுந்து நின்று கை தட்டினாங்க அந்த ரெண்டு லைனுக்காக. அந்த படத்தோட ஹைலைட்டே அந்த கடைசி ரெண்டு லைன் பாட்டு தான்.
த்ரில்லர்லாம் செம்ம த்ரில்லராக இருந்தது. இங்கிலீஷ் படமே தோற்று போன அளவுக்கு இருந்தது த்ரில்லிங்.
இந்த கண்மணி சாங், கண்மணி
പടം അടിപൊളിയായിട്ടുണ്ട്, വേറെ ലെവലാണ്.
ஒரு மலையாள
உண்மையாலும் நல்லா எடுத்திருக்காங்க. அந்த டைரக்டரை பாராட்டியே ஆகணும்.
உண்டான காயமெங்கும் தன்னாலே ஆறி போகும் மாயம் என்ன பொன்மானே பொன்மானே.
நல்லா இருக்குது படம், நல்லா தான் இருக்குது.
ஒரு மலையாள படம் இந்த அளவுக்கு ஹிட் ஆகி போயிட்டு இருக்குது.
சூப்பராக தான் எடுத்திருக்காங்க.
த்ரில்லிங்னா அப்படின்றது
நல்லா ஓரளவுக்கு நல்லா த்ரில்லிங்காக தான் இருந்தது. பட் வந்து ரொம்ப இதுவாலாம் இல்லை, நல்லா தான் இருந்தது படம்.
ஒரு சின்ன பட்ஜெட்டே இவ்வளோ சூப்பராக எடுத்துருக்காங்க படம்.
Super super. அது ரியலாக, அது ரொம்ப ரியலாக பாராட்ட வேண்டிய விஷயம்.
பாராட்ட வேண்டிய விஷயம்.
ரொம்ப ரியாலிட்டிக்காக இருக்குங்க. அவங்க வந்து மலையாள மூவி மாதிரியே இருக்குது. பட் வந்து இது ஒரு நல்ல அந்த ஒரு சூப்பராகவும் இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
இன்னைக்கு 25வது நாள் இந்த படம்.
ரொம்ப பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். அதாவது எப்படி பண்ணாங்கன்னு தெரியல. பட் ரியலாக அந்த குகைக்குள்ளே போயிட்டு அவரை மாட்டிட்டு அவர் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆனால் செட்டு ரியலாக பண்ணியிருக்காங்க.
செட்டு அது, ஆனால் ஒரு ரியலாக பண்ணியிருக்காங்க.
அந்த ஏன்னா அவரை தூக்கும் போது நம்மளுக்கு தெரியுது, அந்த இப்போ இந்த ஷூட்டிங்கில் எடுத்திருக்காங்கன்னா அப்போ அது ஒரு செட்டிங்காக தான் இருக்குன்ட்டு. செட்டு அட்டகாசமாக போட்டிருக்காங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, ரொம்ப ரியாலிட்டியாக இருக்குது.
ஆனால் நல்லா இருக்கு.
Okay, thank you.
வாங்க மேம், எப்படி இருந்தது மூவி?
நல்லா இருந்துச்சு மூவி.
நீங்கள் மலையாளியா?
இல்லை, தமிழ் தான். நல்ல ஒரு ஃபீல் குட் மூவியாக இருந்தது. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி நல்லா கிரேட்டாக சொல்லியிருந்தாங்க. நல்ல எமோஷ்னல் மூவி, ஃபேமிலி மூவி.
நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருந்த படம்
நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட அதிகமாக தான் இருந்தது.
அதிகமாகவே இருந்தது. த்ரில்லிங்லாம் எப்படி இருந்தது?
த்ரில்லர்லாம் செம்ம த்ரில்லராக இருந்தது. இங்கிலீஷ் படமே தோற்று போன அளவுக்கு இருந்தது த்ரில்லிங்.
இந்த கண்மணி சாங் எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது சார்.
ஒரு தமிழ் சாங், இந்த ஒரு லவ் சாங் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் சாங்காக மாறிடுச்சு.
ஆமாம்.
நீ எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்துச்சு சார். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட சூப்பராக இருந்துச்சு. பயங்கர த்ரில்லிங்காக இருந்துச்சு. Till then it was nice.
படம் சூப்பராக இருந்தது.
எப்படி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருந்த படம்
எதிர்பார்த்த மாதிரி இருந்தது படம். நல்லா இருந்தது, த்ரில்லிங்காக இருந்தது.
எப்படி மேம் இருந்தது?
சூப்பராக இருந்தது. சூப்பர்.
படம் சூப்பர் அண்ணா, சூப்பர் படம், சூப்பர்.
எப்படி இருந்துச்சு கண்மணி சாங்? எப்படி இருந்தது?
செம்மையா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு எல்லாமே.
പടം വേറെ ലെവൽ, സൂപ്പർ.
மலையாளம் நீங்கள்?
ആ, മലയാളി தான்.
அப்போ தமிழ் மலையாளத்தில் சொல்லுங்கள்.
പടം അടിപൊളിയായിട്ടുണ്ട്, വേറെ ലെവലാണ്.
அடிபொலியான படம்.
ஒரு மலையாள படம் இந்த அளவுக்கு இங்கே தமிழ்நாட்டில் ஹிட் ஆகிருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ரெண்டும் லிங்க் தான்ல, மலையாளம் தமிழும் தான் மிக்சடு தான்ல பிக்சர். ஆனால் அந்த தமிழோட ஃபீல் கூட இருக்கு.
எல்லாருக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி, அந்த அளவுக்கு நல்ல ஒரு இது இருந்தது.
ரியல் ஸ்டோரி ஆயதுனால ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. டைரக்ஷன் வேற லெவல், வேற லெவல் டைரக்ஷன். அந்த ஆர்ட்டு கூட, அந்த காவெல்லாம் வந்து ஆர்டிஃபிஷியலாக கிரியேட் பண்ணின்னு சொல்லிட்டு இருக்கு. வேற லெவல், ரியலாக இருக்கு. அமேசிங்.
படம் ஃபேண்டாஸ்டிக்.
நீங்கள் ரிப்பீட்டா மறுபடியும் பார்க்குறீங்களா இல்லை ஃபஸ்ட் டைமா?
First time sir.
எப்படி படம் இருக்குது? நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே இருக்கா?
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. எதிர்பார்த்த அளவோட ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்காக எடுத்துருக்காங்க.
இல்லைங்க.
ஃபிலிம்னஸ் அது குறைச்சலே இல்லை சார், ரொம்ப அதிகமாகவே இருந்தது.
சூப்பராக இருந்தது சார். ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறையா இந்த பாய்ஸ்லாம் வந்து கொடைக்கானல் போகிறாங்களே, அவங்களுக்குலாம் வந்து ஒரு நல்ல ஒரு அவேர்னஸாக இருக்கும். ஃபேமிலி எல்லாருமே குட்டி பசங்கள்லேருந்து எல்லாருமே வந்து இந்த மூவியை கண்டிப்பாக பார்க்கணும். இந்த மூவி வந்து கூடிய சீக்கிரத்தில் வந்து நிறைய பேர் காசு கொடுத்து பார்க்க முடியாதவங்க, வயசானவங்களாம் வீட்டில் இருப்பாங்களே, கூடிய சீக்கிரம் டிவியில் வந்து டெலிகாஸ்ட் பண்ணால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ரொம்ப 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 நல்லா இருந்தது.
கண்மணி சாங் நல்லா இருந்தது.
அந்த கடைசி நேரத்துல அந்த 2 லைன் போட்டான் பாருங்க, அந்த படத்துக்கே அதான் ஹைலைட்.
எல்லாருக்குமே ஒரு புத்துணர்ச்சி வந்து
எல்லாம் தேட்டரே எழுந்து நின்று கை தட்டினாங்க அந்த 2 லைனுக்காக. அந்த படத்தோட ஹைலைட்டே அந்த கடைசி 2 லைன் பாட்டு தான். உண்மையா சான்ஸே இல்லை.
எல்லாரும் வந்து கண்டிப்பா பார்க்கணும்.
பார்க்கணும்.
Thank you.
அருமை அருமை சார்.
எப்படி மேம் இருந்துச்சு மூவி?
சூப்பராக இருக்கும்.
நல்லா தான் இருந்தது படம்.
எப்படி இருந்தது?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நீங்கள் தமிழா மலையாளியா? தமிழா மலையாளியா?
தமிழ் தமிழ்.
எப்படி இருந்தது மலையாள படம்?
மலையாள படம் நல்லா தான் இருந்தது, அதனால தான் வந்து பார்த்தோம். நல்லா தான் இருந்தது.
எப்படி சார் இருந்தது? த்ரில்லிங்களா?
படம் அருமையாக இருந்தது, நல்லா இருந்தது படம். படம் சூப்பராக இருக்குது. நல்ல ரியல் ஸ்டோரி பார்க்குறதுக்கே சரியான, அதான் அந்த கண் தண்ணி கடைசியில் அந்த கிளைமேக்ஸ் கண்ணுலேருந்து தண்ணி வர்ற மாதிரி கண் தண்ணியே வந்துச்சு. ரியல் உண்மையால நல்லா எடுத்திருக்காங்க. அந்த டைரக்டரை பாராட்டியே ஆகணும்.
நைஸ் மூவி, ஃப்ரெண்டாக பார்க்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக போய் பார்க்கலாம் நல்லா. Thank you.
இந்த படம் செகண்ட் டைம் பார்க்குறேன், சூப்பராக இருக்குது. ஸோ பசங்களுக்கு எல்லாருமே ரொம்ப பிடிக்கும், ஃபேமிலியாகவும் நல்லா பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குது படம். போகிறவங்க 10 ரூபா போட அவ்வளோதான்.
படம் நல்லா இருக்கு, படம் நல்லா இருக்கு.
நல்ல படம். அந்த ரியல் ஸ்டோரியை வச்சு எடுத்ததுக்கு ஆஃப்டர் இன்டர்வல் தான் த்ரில்லிங்காக இருக்குது. நல்ல மூவி.
படம் நல்லா இருந்துச்சு, செம்மையாச்சு, பார்க்கலாம்.
எப்படி இருந்துச்சு படம் மூவி?
செம்மையாக இருந்தது.
ஃபர்ஸ்ட் டைமா நீங்கள் ரிப்பீட்டா?
ஃபர்ஸ்ட் டைம் தான். ஃபர்ஸ்ட் டைம் எல்லாரும் சொன்னாங்க, அதனால பார்த்தோம் போயிட்டு. செம்மையாக இருந்தது.
எதிர்பார்த்த மாதிரி இந்த படம்
செம்மையாக இருந்தது. சொன்ன மாரி எதிர்பார்த்த மாதிரி பயங்கரமாக இருந்தது.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. அபிராமியை தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? சிவகாமியே சிவனில் நீயும் பாதையே அதுவும் உனக்கு புரியுமா? சுபலா.